இந்த நாட்டிலே பொருளாதாரத்தை ஒரு வெளிவிவகார மன்னிக்கணும், இந்த விளையாட்டுத்துறை அமைச்சுக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது. இப்படியான வசதி குறைந்த இல்லாட்டி ஒரு வசதி தேவைப்படுற மாணவர்களுக்கு இந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதற்கான பொறுப்பு இருக்கின்றது. உண்மையிலே இன்று இந்த விவாதத்திலே பிரதானமான எதிர்க்கட்சி இந்த விவாதத்தை பகிஷ்கரிப்பு செய்து வெளிநடப்பு செய்திருந்தாலும் கூட இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் எங்களுடைய பாராளுமன்ற குழு தலைவர் கௌரவ ஸ்ரீதரன் அவர்களுடைய வழிநடத்தலின் கீழே நாங்கள் இன்று இந்த சபையிலே இருந்து இந்த விவாதத்திலே பங்கு பெறுவதற்கான தீர்மானத்தை எடுத்திருக்கிறோம். இதுக்கு பிரதானமான காரணம், இந்த நாட்டிலே தமிழ் மக்கள் ஒரு தனித்துவமான ஒரு தேசிய இனம், பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள் அவங்களுக்கிடையே இருக்கிற சில வாக்குவாதங்களின் காரணமாக அவர்கள் வெளிநடப்பு செய்து வெளியிலே போனாலும் கூட நாங்கள் இந்த சபையிலே எங்களுடைய மக்களுடைய சார்பிலே, தமிழ் மக்களுடைய பிரதான கட்சி என்ற வகையிலே எங்களுடைய மக்களுடைய சார்பிலே பல விடயங்களை இந்த சபையிலே நாங்கள் முன்வைக்க வேண்டிய கட்டாய பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. இந்த சபையிலே இந்த இன்றைய நாளிலே கூட இந்த வெளிநடப்பு செய்ததற்கான காரணத்தை உண்மையிலே அது ஒரு உண்மையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரணம். ஏனென்றால் இந்த சபைக்குள்ளே எதிர்க்கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கோ சரி, எதிர்க்கட்சி உறுப்பினருக்கோ சரி, ஆளுங்கட்சியை சேர்ந்த சபாநாயகர் உட்பட, பிரதி சபாநாயகராலே நான் உங்களை சொல்லவில்லை, நீங்கள் மிகவும் ஒரு நடுநிலையாக இருந்து இந்த சபையை கொண்டு போறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறீர்கள். ஆனால் சபாநாயகரை பொறுத்தளவிலே நாங்கள் எங்களுடைய ஒரு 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 விடயத்தை சொல்வதற்கு முன்பாகவே அவர் எங்களை இருக்கையிலே இருக்க பண்ணுவார். ஆனால் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களுக்கு அந்த வாய்ப்பை சில நேரங்களில் வழங்குவார். அது ஒரு ஒரு நடுநிலையாக அவர் இருந்திருந்தால் இவ்வாறான பிரச்சனைகள் வந்துவிடாது. ஆனால் இன்று விவாதத்துக்கு வருவதாக இருந்தால், இன்று விவாதத்திலே நான் நினைக்கிறேன் இந்த ஸ்போர்ட்ஸ் ஆன்டி டோப்பிங் சம்பந்தமான சில சட்ட மூலங்களை திருத்தப்படுகின்றது. ஆனால் இந்த சட்டங்களை வைத்து இலங்கையிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இலங்கையிலே வடக்கு கிழக்கை சேர்ந்த தமிழ் இளைஞர்களுக்கு எத்தனை இளைஞர்களுக்கு தேசிய மட்டத்திலே இல்லாட்டி தேசிய மட்டத்திலே போட்டிகளிலே பங்கு பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைத்தும் அதிலே பங்கு பெற முடியாத சூழல் இருக்கின்றதை இந்த சபையிலே நாங்கள் முதலாவது சொல்ல வேண்டும். Anti-doping is a good thing, but how many of the youth in the north and the east don't even get the opportunity to represent the country after having the talent because not being able to even pay for their tickets to attend a tournament overseas? Now, இப்பொழுது நாங்கள் பேசும் பொழுது இந்த வாரம், அடுத்த வாரம் வந்து இலங்கையிலே இருந்து நான் நினைக்கிறேன் கராட்டே டீம், இந்த கராட்டே டீம் வந்து வெளிநாட்டிலே வியட்நாம்லேயே நடக்கிற ஒரு நிகழ்வொன்றுக்கு போறதுக்கான அவங்களுக்கான அந்த அழைப்புதல் வந்திருக்கு. அந்த இன்விடேஷன் இருக்கு. Invitation of the under 17 under 23 Asian Championships 2025 Vietnam Wrestling Federation. Now this tournament is to happen in the next week, but From the 16th to the 18th, actually it has started yesterday. ஆனால் இந்த the participant or the talent, young talents that were selected to participate in this tournament are not able to participate from the north and the east because they are unable to pay for their tickets. அப்ப இன்று நாங்கள் டோப்பிங், ஆன்டி டோப்பிங்கை பற்றி இந்த சபைக்குள்ளே நாங்கள் நீங்கள் ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர பார்க்கிறீர்கள். ஆனால் ஆன்டி டோப்பிங்கா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, எங்களுடைய பிரதேசங்களை சேர்ந்த இளைஞர்கள் யுவதிகளுக்கு இந்த இப்படியான வாய்ப்புகள் கிடைத்தும், திறமைகள் இருந்தும் வாய்ப்புகள் கிடைத்தும் அவர்களுக்கு பொருளாதார ரீதியான வசதிகளை ஏற்படுத்த முடியாத காரணத்தினால் இவ்வாறான டோர்னமெண்ட்களிலே பங்கு பெறுவதற்கான வாய்ப்பில்லை. உண்மையிலே இந்த இதிலே பங்கு பெறுவதற்கான மாணவிகள் சார்பானவர்கள் எங்களை சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டிருந்தார்கள். சந்தித்து இதுக்கான சில உதவிகளை வழங்குமாறு கேட்டு நானும் சில உதவிகளை என்னால் முடிந்த தனிப்பட்ட ரீதியான உதவிகளை செய்வதாக சொல்லியிருந்தாலும் கூட கடந்த வாரத்திலே எங்களுடைய சபா அமர்வுகள், புதிதாக சபா அமர்வுகளின் காரணமாக அதிலே என்ன நடந்தது என்றதை கூட என்னால் இந்த இடத்திலே தெளிவாக சொல்ல முடியாது. ஆனால் அதிலே பங்கு பெறுவதற்கான சிக்கல் இருந்தது. அதுக்கான ஒரே ஒரு காரணம் பொருளாதாரம். நாட்டிலே பொருளாதாரத்தை ஒரு வெளிவிவகார மன்னிக்கணும், இந்த விளையாட்டுத்துறை அமைச்சுக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது. இப்படியான வசதி குறைந்த இல்லாட்டி ஒரு வசதி தேவைப்படுற மாணவர்களுக்கு இந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதற்கான பொறுப்பு இருக்கின்றது. இதுக்கு முன்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த கிரான் பிரதேசத்தை சேர்ந்த எங்களுடைய பெண்களுடைய அணி கபடி போட்டிக்கு இந்தியாவுக்கு சென்று ஒரு பெரும் சாதனை படைத்து வந்தார்கள். பெண்கள் அணி கிரான், மட்டக்களப்பு கிரானை சேர்ந்த அந்த கபடி அணி. ஆனால் அவர்கள் போகும் பொழுதும் கூட இந்த ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரியால எந்த ஒரு உதவியும் வழங்கவில்லை. அப்ப நாங்கள் எங்களுடைய வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே குறிப்பாக அந்த பிரதேசங்களில் இருக்கிற திறமை உள்ள மாணவர்களை மாணவிகளை இருக்கிற வளங்களை வைத்து அவங்கள் தாங்களுடைய எப்படியோ முன்னேறி வரும் பொழுது அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தாலும் கூட அதுக்கு பொருளாதார ரீதியாக கூட அரசாங்க தரப்பினால் ஒரு உதவி வழங்க முடியாது என்று சொன்னால் அதுக்கு பிறகு அவர்களை நாங்கள் இன்னும் மேலும் நாங்கள் அவங்களை ஊக்கப்படுத்துவதற்கு நாங்கள் தவறிவிடுவோம். இந்த ஆன்டி டோப்பிங் இருக்கட்டும், நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான எந்த ஒரு திருத்தத்தையும் கொண்டு வரும் பொழுது நீங்கள் ஒட்டுமொத்த இலங்கையை பற்றி யோசிக்கும் பொழுது வடக்கு கிழக்கை நீங்கள் சற்று விசேடமாக நீங்கள் யோசிக்க வேண்டும். என்றால் எங்களுடைய பிரதேசங்களிலே கடைசியாக நான் நிற்கின்றேன், இலங்கை தேசிய அணிக்கு கூட வியஸ்காந்த் விஜயகாந்த் என்றொரு வீரர் மாத்திரம்தான் ஒரு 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 ஸ்குவாட்டுக்காக தெரிவு செய்யப்பட்டார். அது ஒரு மிக ஒரு நமக்கு ஒரு பெருமையாக இருந்தது. விஜயகாந்த் வியஸ்காந்த் அவர்கள் IPL தெரிவு செய்யப்பட்டு அதனூடாக இலங்கை ஸ்குவாட்டுக்கு தெரிவு செய்யப்பட்டதை எங்களுடைய மக்கள் பெரிய ஒரு விடயமாக கொண்டாடினார்கள். அதனைத் தொடர்ந்து அவர் இப்பொழுது ஸ்குவாட்ல இல்லை. அதில் என்ன காரணம் என்று அரசியல் காரணம் நான் சொல்ல வரவில்லை. ஆனால் இப்பொழுது அவர் அந்த போட்டியிலே பங்கு பெறுவதா இல்லை. அதே போலதான் சஞ்சீவ் என்று சொல்லி ஒரு இளைஞர், நான் நினைக்கிறேன் 2016ஆம் ஆண்டு 17ஆம் ஆண்டிலே மட்டக்களப்பை சேர்ந்த ஒருவர் அண்டர் 23 டீமிலே தெரிவு செய்யப்பட்டார். அவர் அந்த டூரை போய் ஒரு ஆல்ரவுண்டர் கிரிக்கெட்லே. ஆனா அவரை தொடர்ந்து அந்த ஸ்போர்ட்ஸ்லே முன்னேறக்கூடிய டேலண்ட் இருந்தும் அவருக்கான அந்த பொருளாதார வசதிகளை அப்பொழுது இருந்த அரசாங்கம் சரி, ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரியும் சரி ஏற்பாடு செய்ய ஏற்படுத்தி கொடுக்க தவறிய காரணமால் அவர் தன்னுடைய அந்த ஒரு கிரிக்கெட்டராக இருந்த கரியரை விட்டு ஒரு கோச்சாக மாற வேண்டிய ஒரு சூழல் வந்தது. இதெல்லாம் நான் சொல்ற இந்த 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 குறிப்பிட்ட நபர்கள் தங்களுடைய தனிப்பட்ட ரீதியான திறமைகளை வளங்களை வைத்துதான் அந்த நிலை அடைந்தார்களே தவிர அரசாங்கத்துடைய பங்களிப்பு இதில் இருக்கவில்லை. இதுக்கு உங்களுக்கு முன்பாக இருந்த அரசாங்கத்துடைய பங்களிப்பை தான் நான் சொல்கிறேன். ஆனால் இனி வரும் காலங்களிலே ஆவது ஒரு ஸ்போர்ட்ஸ் சர்ச், ஒரு டேலண்ட் சர்ச் எங்கட பிரதேசங்களே செய்து எங்கட பிரதேசங்களே திறமை உள்ள பாடசாலை மட்டத்திலேயும் சரி, உண்மையிலே எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தை எடுத்தால் நாங்கள் அத்லெட்டிக்ஸ்லே கூட எங்களுடைய குறிப்பாக பட்டிருப்பு வலயத்தை எடுத்தால் அதிலே கழுதாவளை பட்டிருப்பு வலயத்திலே கழுதாவளை பாடசாலை எத்தனையோ மாணவிகள் மாணவர்கள் சாதனை படைத்தார்கள். ஆனா அவர்களுக்கு இன்னும் அந்த பிரதேசத்திலே ஒரு 400 மீட்டர் ஓட ஒரு ரேஸ் ஓடக்கூடிய ஒரு ட்ராக் கூட இல்லை. ஒரு பாடசாலை, ஒரு ஆக குறைந்த ஒரு பாடசாலையிலேயாவது ஒரு மைதானத்தை சரியான ஒரு வசதிகளை வைத்து நிர்மாணித்து கொடுத்தால் மாத்திரம்தான் இன்னும் அந்த திறமைகளை நாங்கள் வெளிக்கொண்டு வர முடியும். எங்களுடைய பிரதேசத்திலே ஆக குறைந்தது பட்டிருப்பு வலயத்துக்குள்ளே இப்ப மட்டக்களப்பு வெபர் மைதானத்துடன் சேர்த்து ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கின்றது. ஆனால் கல்குடா மற்றும் பட்டிருப்பு வலயங்களிலே ஒரு ஸ்விம்மிங் பூல் கூட இல்லாத நிலை. ஒரு பாடசாலை, ஒரு பொதுவான ஒரு இடத்தையாவது ஒரு ஸ்விம்மிங் பூல் ஒன்றை கௌரவ அமைச்சர் உங்களுடைய காலப்பகுதியிலே நீங்கள் ஏற்பாடு செய்து தர வேண்டும். ஒரு இன்டகிரேட்டட் ஒரு ஸ்போர்ட்ஸ் சென்டர். எங்களுடைய நண்பர் முன்னாள் அபிவிருத்தி குழு தலைவர் அருண் ஹேமச்சந்திரா அவர்களும் அமைச்சருடன் பேசுகிறார். அவரும் சொல்லுவார், இந்த பிரதேசத்திலே பல தேவைகள் இருக்கின்றது. எங்களுடைய பிரதேசத்திலே இந்த அவர் அபிவிருத்தி குழு தலைவராக இருக்கும் பொழுது பல முன்மொழிகளை நாங்கள் அவரிடம் கொடுத்திருந்தோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவருடைய வேலைப்பளுவின் காரணமாக இருக்கின்றது. ஹேமச்சந்திரா அவர்களும் அமைச்சருடன் பேசுகிறார். அவரும் சொல்லுவார், இந்த பிரதேசத்திலே பல தேவைகள் இருக்கின்றது. எங்களுடைய பிரதேசத்திலே இந்த அவர் அபிவிருத்தி குழு தலைவராக இருக்கும் பொழுது பல முன்மொழிகளை நாங்கள் அவரிடம் கொடுத்திருந்தோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவருடைய வேலைப்பளுவின் காரணமாக அவர் வேற பொறுப்புகளின் காரணமாக அந்த பதவியிலே இல்ல இருந்து விலகி இருந்தாலும் கூட அவருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கின்றது. எங்கட மாவட்டத்திலே ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு அபிவிருத்தி குழு தலைவராக இருந்தவர் தான் முன்னெடுத்த சில விடயங்களை முடிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு பொறுப்பு இருக்கின்றது.